Hello friends, welcome to our channel Pregnancy and Baby Care Tamil. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய கடைசி சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதத்தில் நிகழ இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு கிரகணங்கள் வந்துட்டு ஏற்படும். அதில் வந்துட்டு ஆல்ரெடி ரெண்டு முடிஞ்சிருச்சு. ஒரு சூரிய கிரகணமும் ஒரு சந்திர கிரகணமும் முடிஞ்சிருச்சு. இப்போ மூணாவது கிரகணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் செப்டம்பரில் வந்துட்டு நிகழ இருக்குது. இந்த கிரகணம் முடிஞ்சு செப்டம்பர் கடைசியில் ஒரு சூரிய கிரகணமும் நிகழ இருக்குது. செப்டம்பர் மாதத்தில் ஃபஸ்ட்டு நிகழக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி பார்த்துடலாம். கிரகணம் வந்துட்டு இந்தியாவில் தெரியுமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கிரகணம் நிகழும்போது கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள், நோயாளிகள் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். சந்திர கிரகணம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். சந்திர கிரகணம்னா சூரியன், சந்திரன், பூமி இது மூன்றும் வந்துட்டு ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமி வந்துட்டு சூரிய ஒளியை தடுத்து தன்னோட நிழலை வந்துட்டு சந்திரன் மேலே விழச் செய்யுது. இதனால தான் வந்துட்டு சந்திர கிரகணம் ஏற்படுது. கிரகணங்கள் வந்துட்டு நிகழும்போது ரேடியேஷன், அதாவது கதிர்வீச்சோட தாக்கமும் நெகட்டிவ் எனர்ஜி அது இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு தொடங்கி அடுத்த நாள் செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரை வந்துட்டு இந்த சந்திர கிரகணம் நிகழும். மொத்தம் ஐந்து மணி நேரங்களுக்கு மேலே வந்துட்டு இந்த சந்திர கிரகணம் நிகழும். கிரகணம் நிகழும் போது கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தப்போ வெளியே போகிறத வந்துட்டு மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா கதிர்வீச்சோட தாக்கம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். லாங் ட்ராவல் இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்னா வந்துட்டு தாராளமாக போகலாம். மித்தபடி வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. டெலிவரி பெயின் இல்லை இல்லைன்னு இல்லைன்னா ஏதாவது வலி அந்த மாதிரி பெயின் ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் வந்துட்டு போய்க்கலாம். மித்தபடி அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது உணவு எடுத்துக்கொள்ளும் பொழுது வந்துட்டு கர்ப்பிணி பெண்கள் எளிமையாக ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளாக வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா கிரகண நேரத்தப்போ செரிமான பிரச்சனைகள் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதனால தான் லைட்டான ஃபுட்ஸாக வந்துட்டு எடுத்துக்கோங்க. தோசை, இட்லி அந்த மாதிரி லைட்டான ஃபுட்ஸாக எடுத்துக்கோங்க. சப்பாத்தி, பரோட்டா, அப்புறம் வந்துட்டு அசைவ உணவுகள் இதெல்லாம் வந்துட்டு தவிர்த்துக்கோங்க. அப்புறம் ஆயிலில் பொரித்த உணவுகள் இதெல்லாம் வந்துட்டு அந்த கிரகண நேரத்தப்போ மட்டும் தவிர்த்துக்கோங்க. அடுத்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூர்மையான பொருட்கள்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. கத்தி, கத்திரிக்கோல், ஊசி, அப்புறம் வந்துட்டு தையல் மிஷினில் தைக்கிறது இந்த மாதிரி வந்துட்டு ஒர்க்கெல்லாம் வந்துட்டு அந்த கிரகண நேரத்தப்போ மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கத்தி வச்சு காய்கறிகள், பழங்கள் கட் பண்ணுறது இதெல்லாம் வந்துட்டு அந்த கிரகண நேரத்தப்போ மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் விட்டு வந்துட்டு மோஸ்ட்டாக தள்ளியே இருந்துக்கோங்க. இந்த கிரகணம் இரவு நேரத்தில் வரதுனால எல்லோரும் வந்துட்டு அந்த டைமிங்கில் சாப்பிட்டுட்டு தூங்க போயிடுவீங்க.
அதனால் மொபைல் ஃபோன் வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா கதிர்வீச்சோட தாக்கம் வந்துட்டு அந்த கிரகண நேரத்தப்போ அதிகமாக இருக்கும். அதனால தான் உங்களுடைய இரவு உணவை வந்துட்டு எட்டு மணிக்குள்ளே வந்துட்டு முடிச்சிருங்க. நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு டவுட் இருக்கும், சாப்பிட்லாமா, தூங்கலாமா, தண்ணி குடிக்கலாமா அப்படிலாம் வந்துட்டு அந்த அந்த அன்னைக்கு கிரகண நேரத்தப்போ வந்துட்டு செய்யலாமான்னு டவுட் இருக்கும். தாராளமாக எல்லாம் செய்யலாம், சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது. நிறைய பேர் வந்துட்டு கிரகண நேரத்தப்போ சாப்பிடக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் சாப்பிட்லாம், தண்ணி குடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். சாப்பிடாம மட்டும் இருந்துடாதீங்க. சாப்பிடும்போது லைட்டான ஃபுட்ஸ் தான் வந்துட்டு எடுத்துக்கோங்க. சொன்ன மாதிரி வெளியே போகிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா வந்துட்டு தாராளமாக போகலாம். இந்த கிரகணம் வந்துட்டு ஐந்து மணி நேரங்களுக்கு மேலே வந்துட்டு நிகழுது. இந்த கிரகணம் இரவு நேரத்தில் வர்றதுனால வந்துட்டு நம்மளுடைய இந்தியாவில் வந்துட்டு இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும். கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு தலைக்கு குளிச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த கிரகணம்ங்கிறது வந்துட்டு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இல்லையா, அதனால தான் வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே நீங்கள் குளிச்சுக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு அறிவியல் ரீதியாக வந்துட்டு ப்ரூவ் ஆகலை, அதாவது சயின்டிஃபிக்கல் ரீதியாக வந்துட்டு ப்ரூவ் ஆகலை. இருந்தாலும் நம்மளுடைய முன்னோர்கள் பாட்டிங்கெல்லாம் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தை போய் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு. இதெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய மித்து, அதாவது ஒரு நம்பிக்கைக்காக தான். கொஞ்ச நேரம் தான் அதை அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி வீடியோஸ் மட்டுமல்ல, pregnancy related videos, baby care videos இந்த மாதிரி வந்துட்டு நிறைய போடுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.